அது எங்களுக்கு இந்த அவார்டு நீங்கள் கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
Definitely, no, it is a greatest honor for me in my life.
எனக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் இந்த அச்சீவ்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி என் போன்ற கலைஞர்கள் எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கணும்.
சினிமாவில் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து இது எப்படி சாத்தியம், நம்ம இதில் என்னைக்கு வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து அதுக்கு ஈக்குவலாக நம்ம பண்ணி காமிக்கிறோம். ஆனால் இத்தனை இருந்தாலும் ஒரு மாயா பஜார் போல் இனிமேல் எடுக்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து
From the heart of Tamil soil rises a voice that echoes our heritage. Kalai Mamani Thiru Pushpavanam Kuppusamy, a legend of Natupura Paatu. He transformed folk songs into living stories of love, labor, and life. Through melody and meaning, he has kept Tamil folk music alive, bridging generations, inspiring hearts, and turning tradition into timeless art. Kalai Mamani Thiru Pushpavanam Kuppusamy, a lifetime devoted to the soul of Tamil folk music. Honored with a Lifetime Achievement Award for excellence in the field of Natupura Paatu, Kalaimamani Thiru Pushpavanam Kuppusamy. From the heart of Tamil Nadu rises a voice that keeps our folk traditions alive. Kalaimamani Anita Kuppusamy, a torchbearer of Natupura Paatu, where rhythm and heritage breathe as one. Through her art, she has preserved the songs of the soil, empowered communities, and inspired a new generation to carry the melody forward. Kalaimamani Anita Kuppusamy, a lifetime devoted to the soul of Tamil folk music. Honored with a Lifetime Achievement Award for excellence in the field of Natupura Paatu, Kalai Mamani Anita Kuppusamy.
சார் வணக்கம். மேம் வணக்கம்.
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 எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ரொம்ப நல்லா இருக்கும்.
சௌக்கியமாக இருக்கும்.
சூப்பர், பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்,
அப்படியே மங்களகரமா லட்சணமா வேஷ்டி சட்டை புடவை ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருக்குது சார்.
எஸ், ஆமாம் ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். Provoke art festival twenty twenty five வந்திருக்கீங்க. Life Time achievement award கொடுத்துருக்கோம்.
okay.
எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களுக்கு அங்கீகாரத்தில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் சார். இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அது எங்களுக்கு இந்த அவார்டு நீங்கள் கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி என் போன்ற கலைஞர்கள் எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கணும். இது வந்து மேலும் மேலும் எங்களுடைய பணியை சிறப்பாக செய்வதற்கான உற்சாகம் அப்படின்னு நடத்துகிறோம். இந்த எங்களுக்கு நீங்கள் கொடுத்த இந்த அவார்டானது எங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் எந்த துறையில் இருக்கோமோ அந்த துறையை சார்ந்த அத்தனை பேருக்கும் போய் சேரட்டும்.
மேம் நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
Provoke Art Festival சார்பாக எங்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு அவார்டு கிடைக்கும் போதே நமக்கு அந்த நிறைவு வரக்கூடாது. அந்த நிறைவு வராமல் இனியும் நிறைய சாதிக்கணும். அதாவது இது பார்த்திங்கன்னா ஒரு அங்கீகாரம், அவார்ட்ஸ் அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அங்கீகாரமாக நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இவங்க அங்கீகாரம் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் மண் சார்ந்த நம்ம தமிழ் சார்ந்த பாடல்கள் தான் பாடிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த அவார்டு பார்த்திங்கன்னா இந்த தமிழக மக்கள் அனைவரும், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் அனைவருக்குமே நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நன்றி.
சார், நாட்டுப்புற கலைகள் இப்போ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அப்போ நாட்டுப்புற கலைகள்னு சொல்ல சொல்லக்கூடாது, மக்கள் கலைகள்னு சொல்லணும்.
மக்கள் கலைகள்.
ஆமாம், ஏன்னா நாட்டுப்புறன்றது நாட்டுக்கு புறம்பான பொருளாகிடுது.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
புறம்னா வெளியே, நாடுன்னா அந்த நாட்டுக்கு வெளியேங்கிற மாதிரி ஆயிடுது.
ம் ம்
அப்போ நாட்டுக்கு உள்ளே இருக்கிற மக்கள் பாடுகின்ற பாட்டு, நாட்டு மக்களுக்கு பயன்படுகின்ற பாட்டு, நாட்டு மக்களுடைய வாழ்க்கை நிலையை எடுத்து சொல்லுகின்ற பாட்டு, பண்பாட்டினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய பாடல்.
ம்
அப்போ அதை வந்து நாட்டுப்புறம்னு சொல்லக்கூடாது, மக்கள் இசைன்னு சொல்லணும்.
மக்கள் இசை இப்போ எப்படி சார் இருக்கு?
ஆ, மக்கள் கலை, மக்கள் இசை. அது என்ன அழுத்தி சொல்கிறேன்னா, ம வடநாட்டில் வந்து அந்த அந்த இந்துஸ்தானி மியூசிக் பாடின அதே மேடையிலே மக்கள் கலைஞர்கள் வந்து பாடுவாங்க.
ம்
அதே க பார்வையாளர்கள் இருந்து அதே உற்சாகத்தோடு வரவேற்பாங்க.
அல்ல, அங்கே லோகீத்துன்னு பேரு. அதனால லோகுன்னா மக்கள்,
லோகீத்துன்னு பேர்.
ஓகே.
ம்,
கீத்துன்னா இசை. அப்போ அதையே வந்து இங்கே
ஏன்
மக்கள் இசை.
மக்கள் இசை.
ஆ அதுன்னு மாற்றல.
ஆ,
அதனால இனிமேல் மக்கள் இசை, மக்கள் கலைன்னு சொல்லுவோம். இப்போ
நாட்டுப்புற கலை நம்ம
இந்த
ஆ சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேணாம் சார்.
ஆ, மக்கள் கலை.
மக்கள்
மக்கள் இசை இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஒவ்வொரு படமும் இப்போ ஸ்டில் நீங்க எடுத்து பாருங்க.
ம்
ஆரம்ப கால, அதாவது சினிமா இருந்த காலகட்டத்திலிருந்து இது வரைக்கும் நீங்க எடுத்து பாருங்க, இந்த மக்கள் இசையை தழுவின பாடல்கள் மட்டும்தான் ஹிட் ஆகும்.
எஸ், காலம் தாண்டி வெற்றி பெற்றுட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
எஸ்.
ஆமா ஆமா, நீங்க கவனிச்சு பாருங்க.
அதுக்கு
என்னதான் வெஸ்ட பாப் ரேப் அப்படி இப்படின்னு வந்தா கூட இந்த டண்டனக்கான்னு எடுத்து அடிச்சாதான்.
ம் அந்த தாண்டவ
இவர் உதாரணம் சொல்லணும்னா இவர் பாடின இந்த வணக்கம் வணக்கம், அப்புறம் வந்து இப்போ
அதான் மக்களை. ஆமாம்,
இப்போ எப்ப
எத்தனை சாமி,
இப்போ எத்தனை சாமி வந்தால் வந்து மக்கள் இசையில் சாப்பிட்டு, அதாவது நல்ல மெலடி, எத்தனை சாமி வந்ததையா, அதை எத்தனை சாமி தந்ததையா, அந்த மாதிரி வந்திருக்கு.
ஆஹா சார்,
இதெல்லாம் மக்கள் இசை தழுவின ராகம் தான், எல்லா
ம்,
மனசுக்கு
பாடல்கள் தான்.
ஆமாம்
ஆமா ஆமா,
ஒட்டினாப்புல அந்த பாடல் இன்னமும் ஒழிச்சிட்டு இருக்கு எல்லாருக்கும் அதுலயும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த நேட்டிவிட்டியோட வர்ற பாட்டு தாங்க எப்பவுமே ஹிட் ஆகும்.
In the grand story of Indian cinema and theatre, one name shines with timeless grace, Kalaimamani Tirumati Sachu, a bridge between stage and screen. She brought laughter, depth, and humanity to every role. Beyond her unforgettable performances, she has played a vital role in heading and guiding several prestigious sabhas, including Nadaga Nadigargal Sangam, Mylapore Fine Arts Club, and Nadigar Sangam Theatre Wing, nurturing young talent and strengthening Tamil Nadu's vibrant cultural stage. Her vision and leadership have ensured that live theatre and classical arts continue to thrive. Honored with a Lifetime Achievement Award for Excellence in Cinema and Theatre, Kalaimamani Tirumati Sachu.
Sivaji அண்ணன் அவர்கள் சொல்லுவார், ரசிகர்கள் மறக்காமலையும் கைத்தட்டலும் இருந்தால் அதுதான் பூஸ்டர்னு. அந்த மாதிரி எங்களுக்கு இன்னும் வேலை செய்யறதுக்கு கடவுள் எங்களுக்கு அருள் புரியணும், அவருடைய ஆசீர்வாதம் வேணும், மக்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேணும், ரசிகர்களுடைய ஆசீர்வாதம். ஸோ அதுக்கு பார்த்தாக்கா நிச்சயமாக அது வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ இப்போ பிரச்சனையாக இருந்தது எனக்கு வீட்டில், கரண்ட்டே கிடையாது சுத்தமாக. பட் இருந்தாலும் நம்ம வந்து சொல்லிட்டோம், அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அவ்வளோ பிரச்சனையிலையும் அவ்வளோ டென்ஷன்லேயும் நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான்
அந்த டெடிகேஷனால் தான் மேம் இத்தனை வருஷம் நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க. உங்களுக்கு நாங்கள் அங்கீகரிக்கிறோம். இந்த டெடிகேஷன் இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமா இருக்கீங்க, என்ன சீக்ரெட் மேம்? உங்களோட சீக்ரெட் சொல்லுங்களேன்.
சீக்ரெட்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளை நாம தான் வந்து சந்தோஷப்படுத்திக்கணும். ஏன்னா பானுமதி அம்மா என்ன நான் ஒவ்வொருத்தரையும் நிச்சயமாக சொல்ல வேண்டிய கட்டாயம். நான் வந்து சைல்டு ஆர்டிஸ்ட், பேபி ஆர்டிஸ்ட்டு. சின்ன வயசுலேருந்தே நான் எல்லா பெரியவங்களோடையும் ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் சொன்ன வார்த்தை, அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்ற மாதிரி அஞ்சு வயசில் கேட்ட அந்த சில விஷயங்கள், அதாவது பானுமதி அம்மா சொல்லுவாங்க, எவ்வளோ ஒன்றா லைஃப்பில் பிரச்சனைகள் வரலாம், அந்த பிரச்சனையை நீ ஃபோக்கஸ் பண்ணி நீ ஃபைட் பண்ணணும் அப்படின்னா ஹியூமரஸ் இருக்கணும்.
Jolly humorous.
அந்த ஹியூமரஸை வந்து பட் எல்லா டைம்லேயும் நமக்கு அது வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில சமயம் நமக்கு வந்து சில விஷயங்கள் இருக்குது, அப்போ நமக்கு அந்த இது இருக்குதா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் நம்மளை நாம தான் மாற்றிக்கணும், வேறு வழி இல்லை.
ம். ம்.
ஸோ அதனால தான் நான் வந்து எப்போ எப்படியா இருந்தாலும் சமாளிப்போம் அப்படிங்கிற மாதிரியே அது சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கிட்ட, செலிபிரிட்டிஸ் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அண்ட் உங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா என்ன மேம் சொல்லுவீங்க?
டெடிகேஷன். ஏன்னா எம் புரட்சி தலைவராக இருக்கட்டும், எம்ஜிஆர் அண்ணனாக இருக்கட்டும், இந்த பத்மினி, சாவித்திரி, இதை தான் இப்போ சொன்னேன் பானுமதி அம்மா, சிவாஜி அண்ணன் அவர்கள் நடிப்புனாக்கா எங்களுக்கு வந்து அந்த செட்டில் வந்து நாங்கள் எப்படி வந்து ந- ந- நடிக்கணும்னு அந்த நடிப்பில் என்ன இன்வால்மெண்ட் வேணும்.
ம்ஹ்ம்.
அவர் சொல்லுவார், கொஞ்சம் கூட உங்களுக்கு சீன் இல்லைன்னாலும் கூட இன்னொருத்தர் நடிக்கும்போது நீங்கள் உட்காந்து பார்க்கணும்.
ம். ம், ம்.
ஏன்னா அடுத்த சீனில் நீங்கள் என்டர் ஆவீங்க ஏதாவது ஒரு கேரக்டராக, அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த கண்டினியூட்டி. அதனால் நம்ம தொழில் இதுதான், இதில் வந்து டைவர்ஷனே இருக்கக்கூடாது. நாங்கள்லாம் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ்னாக்கா ஒரு டீனேஜ்ல எல்லாம் நாங்கள் நின்று சும்மா பக்கத்தில் நாங்கள் கோ ஆர்டிஸ்ட் யார், ராஜஸ்ரீ, காஞ்சனா, வெண்ணிறாடை நிர்மலா, சாரதா, கீரதா, நாங்கள் எல்லாரும் ஒரு சப்போஸ் அந்த கேரக்டரில் ஒன்றா இருந்தோம்னா நாங்கள் பேசிட்டு கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருப்போம். அவர் அப்படி முன்னாடி உட்காந்துட்டு இருப்பார், நாங்கள் பின்னாடி உட்காந்துட்டு இருப்போம். அவர் அப்படி திரும்பி பார்ப்பார், பார்த்துட்டு அங்கே கவனிங்க அங்கே கவனிங்கன்னு சொல்லுவார். புரட்சி தலைவர் வந்து என்ன சொல்லி கொடுத்தார் அப்படின்னு எனக்கு சொன்னாக்கா, ரசிகர்களை முதல்ல நீங்கள் சம்பாதிக்க கற்றுக்கணும், அவங்கள எப்பவும் காப்பாற்றிக்கணும். அவங்க எப்பா கிட்டக்க வந்து கொஞ்சம் தொந்தரவாக இருக்கலாம், சில சமயம் ஜாஸ்தி அதிகமாக பேசலாம். அப்படி பேசினா கூட அவங்க கிட்ட அன்பாக பிரியமாக ரொம்ப அழகாக பேசணும். அதனால தான் இன்னி வரைக்கும் நாங்கள் படங்கள் கம்மியாக பண்ணாலும் எங்களை வெளியில் பார்த்தா இன்னும் ரசிகர்கள் எங்களை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க.
இப்ப இருக்க காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார் மேம்? இந்த ஜெனரேஷன் ஆக்டர்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச நடிகர் பார்த்து?
அப்படி தனியாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே நல்லா தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs>
எதையுமே குறிப்பிட்டு சொல்ல ஒவ்வொருத்தருக்கே கேரக்டர் வரும்பொழுது இல்லை ஒரு படத்தில் அவங்களுக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக மேட்ச் ஆகும்போது, நீங்கள் காமெடியாக இருக்கட்டும், இன்றைக்கி ஹீரோயின்ஸாக இருக்கட்டும், ஏன்னா ஹீரோயின்ஸினுடைய இது வேறு மாதிரி மாறி இருக்குது.
ம். ம்.
அப்போ இருந்து ஹீரோயின்ஸ் மாதிரி கிடையாது.
எஸ். ம்.
பட் ஆனால் எந்த ஆர்டிஸ்ட் மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்.
அவங்களுக்கு கொடுத்த பார்ட்டு அவங்க பண்ணுறாங்க, அதை கிரியேட் பண்ணுறாங்க பாருங்கள்.
ம்.
ஒரு ரைட்டரோ இல்லை டைரக்டரோ அது அவங்க எப்படி ப்ரெசன்டேஷன், அந்த ப்ரெசன்டேஷனில் தான் வந்து சக்ஸஸ் ஆகுது.
ம்.
அதில் எல்லாருமே இப்போ யங்ஸ்டர்ஸு இப்போ இருக்கிற, ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி ப- பண்ணுறாங்கல்ல, ஸோ அதுவே நைஸ்.
நல்லா பண்ணி Super ma'am. அப்ப இருந்த காலகட்டத்துக்கும் இப்போ வரைக்கும் சினிமா, தமிழ் சினிமால நீங்க பார்க்குற வித்தியாசம், தமிழ் திரைப்படங்கள் என்ன மேம் சொல்வீங்க?
திரைப்படங்களில் வித்தியாசம்னா ஹாலிவுட்டை பார்த்து ஒரு காலத்தில் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அந்த சீல வந்து வே இருக்குமா, ஐயோ இது எப்படி பண்ணியிருப்பாங்க, சீல எப்படி நடக்கிறது. ஏன்னா ராமர் வந்து அந்த காலத்தில் வந்து அடியில் இது பண்ணி செங்கல் எடுத்து கொடுத்து ராமேஸ்வரத்துக்கு போனோம் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. சரி நம்மளும் அது சரி ரைட்டுன்னு கேட்டுட்டு இருந்தோம். பட் சினிமாவில் பார்க்கும் பொழுது நமக்கு வ- வந்து இது எப்படி சாத்தியம், நம்ம இதில் என்னைக்கு வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அதுக்கு ஈக்குவலாக நம்ம பண்ணி காமிக்கிறோம். ஆனால் இத்தனை இருந்தாலும் ஒரு மாயா பஜார் போல் இனிமேல் எடுக்க முடியாது.
எஸ்.
ஏன்னா அப்போ வந்து கிராஃபிக்ஸ் கிடையாது, டிஜிட்டல் கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் சிம்பிளாக ஒரு கேமராவை வச்சு ட்ரிக் ஷாட்ஸ் பண்ண
அப்போ டெக்னிக்கலாவே ரொம்ப ஹைடா நம்ம அப்பவே பண்ணியிருக்கோம் மேம். அந்த எஸ்.
பண்ணிட்டோம். இந்த நார்மல். ஏன்னா அதை தான் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன். அப்போ கேமராமேன் வந்து கேமராவை வந்து வேலை வாங்கினார். இப்போ கேமரா வந்து கேமராமேனை வேலை வாங்குது.
A life of light, laughter, and luminous theatre. Kathadi Ramamurthy, a legend whose every performance turned the ordinary into the unforgettable. From humble stages to grand auditoriums, his wit, wisdom, and warmth have shaped generations of theatre lovers. His art, a perfect balance of satire and soul, made audiences laugh, reflect, and belong. Beyond the spotlight, he became a mentor, nurturing young artists, writers, and dreamers, reminding us that the stage is not just performance, it's community. Kathadi Ramamurthy, a lifetime dedicated to theatre, where laughter becomes legacy and every curtain call echoes with gratitude. Honored with a Lifetime Achievement Award for Excellence in the field of theatre, Kathadi Ramamurthy.
Provoke வந்து இப்போ லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது நினைச்சு எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
Definitely, no, it is a greatest honor for me in my life because Provoke Art Festival every year is the greatest event in Chennai. The award is also one of the greatest one.
If music is a language, Padma Shri Tirumati A. Guru Kanyakumari speaks it through her violin, a voice of devotion, discipline, and divine resonance. From humble beginnings to global acclaim, her strings have sung of emotion, precision, and pure soul. A pioneer, mentor, and maestro, she's bridged tradition with innovation, teaching generations that silence is as powerful as sound. Honored with a Lifetime Achievement Award for Excellence in the field of Performing Arts, Violin, Padma Shri Tirumati A. Guru Kanyakumari.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சௌக்கியமாக இருக்கு.
அ உங்களுக்கு வந்து லைஃப் டைம் அச்சீவ்மென்ட் அவார்ட் குடுக்கறதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்க ரொம்ப பாக்கியமா கருதுறோம். ஸோ எங்களுடைய ஃபெஸ்டிவலுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் வேணும் மேம்.
எனக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் இந்த அச்சீவ்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். I think இது தேர்ட் இயர்ன்னு நினைக்கிறேன்.
Yes ma'am.
இந்த மாதிரி நீங்கள் எல்லா ஆர்டிஸ்ட்டு கூப்பிட்டு என்ன விதவிதமான ஃபைன் ஆர்ட்ஸ் என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ரொம்ப வருஷம் நடக்கணும் என்னோட பிரார்த்தனை.
இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ட வந்து இந்த மாதிரி கர்நாடிக் அ, விஷயங்கள் எந்த அளவுக்கு அதிகமா வளர்ந்திருக்கு, ஞானம் அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போது நிஜமாகவே மியூசிக் நல்லா டெவலப் ஆயிருக்கு. பட் எப்படி இன்னுமே ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா இப்போது பியூர் கர்நாடிக் மியூசிக்னாக்கா இத்தனை எத்தனை பேர் இஷ்டப்படுறா அதெல்லாம் தெரிய மாட்டேங்கிறது. ஏன்னா நிறையா பேர் கர்நாடிக் கற்றுக்கிறவால பேண்டில் போயிடுறா, சூப்பர் சிங்கரில் போயிடுறா, எல்லாத்துலேயும் போடுறதுனால நம்மளுக்கு இன்னும் ஜட்ஜ் பண்ண முடியல. கடவுள் பார்த்துப்பார், அவ்வளோதான். நம்ம கர்நாடிக் மியூசிக் ஃப்யூச்சர் பற்றி ஆனால் அது நிச்சயமாக பிரமாதமாக தான் வரும். கர்நாடிக் மியூசிக் எப்போவுமே அழியாது.